யார் இது?
யாரு என்னன்னு தெரியல தம்பி. நடந்து வரும்போது திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துருச்சு.
இருங்க சார், ப்ளீஸ். இவங்க எனக்கு தெரிஞ்சவங்க, கொஞ்சம் என் காரில் ஏற்றிருங்க. நானே ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் நான் பார்த்துக்கிறேன்.
ஆ சரி தம்பி.
ப்ளீஸ்
ஆ வண்டி எடுங்க, தூக்குங்கப்பா.
ஆ தூக்குங்க. ஆ ஆ மெதுவா மெதுவா பாத்து.
பார்த்து பார்த்து,
போங்க போங்க,
மொல்ல மொல்ல.
வாங்க,
மெதுவா பாத்து, இடிச்சிட்டு போகுது. ஆ
பார்த்து பார்த்து.
நல்ல நேரத்தில் அந்த தம்பி வந்துச்சு.
ஆ
ஆ அப்படி. ஆ.
சரி, வரேங்க.
என்ன ராகவன், எங்க கிளம்பிட்ட?
வீட்டுக்கு.
ஆத்துக்கா? கண்ணனுக்கு ஒரு ஃபோன் பண்ணிட்டு போலாம்ல.
ஏத்த அந்த வீடு என்ன கண்ணனோட கோட்டையா? அங்க எல்லா உரிமையும் எனக்கு இருக்கு. நான் இப்படியே தள்ளி இருந்தேன்னா ராகவன் ஒரு பையன் இருக்கிறதையே அவங்க மறந்துடுவாங்க.
சரி உக்காரு, காஃபி கலந்து தரேன், சாப்பிட்டுட்டு போ.
ம்
என்னடா ராகவா, ஆத்துக்கு கிளம்பிட்டியா?
ஆமா.
இனிமையாவது அடக்க ஒடுக்கமா இருடா. கொஞ்ச நாள் கழிச்சு போய் பொறுமையா பேசினேனா ஸ்ரீநிதியும் ஆத்துக்கு கிளம்பி வந்துடுவா. கவலைப்படாத.
யாரு யாருக்காக கவலைப்பட போறது? இனிமே எல்லாரும் எனக்காக தான் கவலைப்பட போறீங்க.
இப்பவே அதுதானடா நடந்துட்டு இருக்கு.
என்ன பாட்டி, நீயும் என்ன மட்டமா பேசுறியா? பார்த்துட்டே இரு, ஒரு நாள் இல்லை ஒரு நாள் எல்லாரும் ராகவனை பார்த்து திகைச்சு போய் நிக்க போறேன்.
ஆ, அப்படி என்ன புரட்சி பண்ண போற?
அவனோட முகத்தரைய கிழிக்க போறேன்.
யார சொல்ற?
அதான் உன்னோட அருமை பேரன் கண்ணனை. நான் இன்னைக்கு இந்த மாதிரி திக்கு தெரியாம அலையிறேன்னா அதுக்கு அந்த கண்ணன் தான் காரணம். இந்த பார் பாட்டி, நான் ஒன்றும் முட்டாள் கிடையாது. எனக்கும் சூது தெரியும். நடக்கிறத வேடிக்கை பாரு.
டேய் டேய், ஏன்டா இப்படி புத்தி கெட்டு போய் அலையிற? உங்க அத்திம்பேர் உன்னை நன்னா கெடுத்து வச்சிருக்கார். அவர் பேச்ச கேட்டுண்டு ஆடினே நீ அழிஞ்சு போயிடுவ. ஏண்டா பாவி, உன்னோட இந்த நிலைமைக்கு கண்ணன் தான் காரணங்கிறிய. நீ இந்த நிலைமையிலாவது இருக்கேன்னா அதுக்கு காரணம் கண்ணன் தான். அதை முதல்ல புரிஞ்சுக்கோ. அவனை பழி சொன்னேன்னா உன் நாக்கு அழுகி போயிடும். கேப்பார் பேச்ச கேட்டுட்டு ஏன்டா இப்படி அழிஞ்சு போற? ஆ? உங்க அத்திம்பேர் உங்க அப்பா பேர்ல இருக்கிற விரோதத்தினால உன்னை கொம்பு சீவின்னு இருக்காருடா. அதை புரிஞ்சுட்டு சுதாரிப்பா நடந்துக்கோ.
யார் எனக்கு வேண்டியவங்க வேண்டாதவங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். புத்தி சொல்ல அவசியம் இல்லை.
அம்மா, ராகவன் எங்கம்மா?
அவன் கிளம்பி போயிட்டான்.
நான் தான் காஃபி கலந்துட்டு வரேன்னு சொன்னேனே.
காப்பி கிடக்கட்டும் விடுறி, புத்தி வந்து திரும்பி போயிருக்கான். விட்டுடு, திருப்தி பட்டுக்கோ.
என்னாச்சு சார்?
டாக்டர், இவங்க எனக்கு தெரிஞ்சவங்க, பேரு சௌந்தர்யா. என்னன்னு தெரியல, திடீர்னு ரோட்ல மயக்கம் போட்டு வந்துட்டாங்க.
அப்படியா? கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
சொல்லு ருக்கு.
கண்ணன், எங்க இருக்கேள்?
ஹாஸ்பிட்டலில்.
ஹாஸ்பிட்டல்லையா? ஐயோ, என்னாச்சு?
எனக்கு ஒன்றும் இல்லை, தெரிஞ்ச ஒரு பொண்ணுக்கு. சரி அதெல்லாம் விடு, விஷயத்த சொல்லு.
இல்ல, ம் ராகவன் இங்கிருந்து பேக்கெல்லாம் எடுத்துட்டு கிளம்பிட்டா. நேரா உங்காத்துக்கு தான் வந்துட்டு இருக்கான்.
வரட்டுமே.
ஐயோ, அது இல்ல கண்ணன், அவன் ரொம்ப கோவத்தோட வந்துட்டு இருக்கான். அப்பா வேற அவனுக்கு நன்னா ஏத்தி விட்டுருக்கார். அநேகமா சொத்து விஷயமா ஆத்துல வந்து ஏதோ கலகம் பண்ண போறான்னு நினைக்கிறேன். நீங்க எங்க இருந்தாலும் சரி, உடனே கிளம்பி ஆத்துக்கு போங்கோ.
சரி போகிறேன்.
ம்.
எப்படி இருக்காங்க டாக்டர்?
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார், அவங்கள செக் பண்ணிட்டு தான் சொல்ல முடியும்.
சரி டாக்டர், எனக்கு வீட்டில் ஒரு சின்ன பிரச்சனை, அவசரமாக போயிட்டு வரணும்.
பேஷண்ட் அப்படியே விட்டுட்டு கிளம்புறேங்கிறீங்க?
இல்லை டாக்டர், உடனே வந்துடுவேன்.
ஓகே,
டாக்டர், இது உங்கள் ஹேண்ட்பேக்.
ரிசப்ஷன்ல கொடுத்துருங்க, பணத்தை மறக்காம கட்டிடுங்க.
சரி.
பது பது,
இதோ வரேன்னா. எங்க கிளம்பிட்டேள்?
மனசே சரியில்லடி, கோயிலுக்கு போயிட்டு வந்துடுறேன்.
சரிண்ணா.
சுந்தரம், நானும் வரேன்டா.
சரி வாங்கோ.
எங்கடா வந்த? இந்த ஆத்துல இருந்து இன்னும் எதை எடுத்துட்டு போலான்னு வந்த?
என்ன சார் ஆர்ப்பாட்டமாக சத்தம் போட்டு பேசுவேல, ஏன் வாயடிச்சு போய் நிற்கிறேள்? ஏண்டா பெத்த அப்பன் உனக்கு மிஸ்டர் சுந்தரம் ஆயிட்டேன், வயசுல பெரியவர், காட்டுக்கு போற கிழ ஆயிட்டார். இப்ப நீங்க என்ன குருக்ஷேத்திரம் காப்பாத்த திரும்ப வந்திருக்கள்?
அப்பா, நான் அப்போ வீட்டை விட்டு வெளில போற மூட்ல வந்ததால யாரையும் கேட்காம உள்ள வந்துட்டேன். ஆனா இப்போ புத்தி தெளிஞ்சு உங்க மகனா இந்த வீட்டிலே தங்கலான்னு வந்திருக்கேன். அதுக்கு உங்க பர்மிஷன் வேணுப்பா. அதான் வாசல்ல நிக்கிறேன். ப்ளீஸ்ப்பா, என்னை மன்னிச்சு எதுக்கோங்கப்பா.
நீயாவது திருந்துறதாவது? இந்த ஜென்மத்தில் அது நடக்காதுடா. நீ ஒரு நரி, ஏதோ பிளானோட தானே திரும்ப வந்திருக்க. ஒழுங்கா திரும்பி பார்க்காம போயிடு, அதுதான் உனக்கு நல்லது, எனக்கும் நல்லது.
அப்பா, என்னப்பா இப்படி சொல்றீங்க? நான் பேசுனது நடந்துகிட்டது எல்லாம் என் தப்பு தான்ப்பா. ஏகத்துக்கும் உங்க எல்லார் மனசையும் நான் நோக்கடிச்சிட்டேன். அப்பா, உங்க கோவம் நியாயமானதான்ப்பா. ஆனா மன்னிப்புன்னு ஒண்ணு இருக்குல்லப்பா. ப்ளீஸ்ப்பா, இனிமே நான் எந்த தப்பும் பண்ண மாட்டேன்ப்பா.
டே டே டே, தப்பு பண்றதும் மன்னிக்கிறதும் வாழ்க்கையில ஒரு தரம் தான்டா வரணும். நீ தப்பு பண்ணிட்டே இருப்ப, அதை நாங்கள் மன்னிச்சுட்டே இருக்கணும். இப்படி சொல்றது உனக்கு வெக்கமா இல்லை? டேய், மனுஷனுக்கு ரோஷம் தான்டா முக்கியம். உனக்கும் உன் தம்பிக்கும் ஒரே ரத்தம் தானடா ஓடுறது. அவன் வீட்டை விட்டு போனான், தனியாக பிசினஸ் ஆரம்பிச்சு இப்போ நன்னா இருக்கான். அந்த வீம்பும் வைராக்கியமும் உனக்கு இருக்கணும்டா. போட போட, உனக்கு எங்கடா இதெல்லாம் தெரிய போறது?
என்னப்பா? அம்மா நீங்க சொல்லுங்கம்மா. அம்மா ப்ளீஸ்மா. அப்பா ப்ளீஸ்ப்பா.
டேய், நீ என்ன சொன்னாலும் சரி, இந்த ஆத்துக்குள்ள இனிமேல் திரும்ப வரக்கூடாது. தயவு செஞ்சு வந்த வழியே திரும்பி போயிடு, உனக்கு புண்ணியமா போகட்டும்
தாத்தா, என்ன என்ன மன்னிச்சிருங்க தாத்தா. அப்பா கிட்ட சொல்லுங்க தாத்தா, நான் இனிமே எந்த தப்பு பண்ண மாட்டேன் தாத்தா.
சுந்தரம், விட்டுடுறா. அவன் தான் கெஞ்சறானே. இதுவரைக்கும் நமக்கு தெரியாம அவன் தப்பெல்லாம் பண்ணிட்டு இருந்தான். அதெல்லாம் தான் இப்ப பட்டவர்த்தனம் ஆயிடுச்சே. இனிமே ஒழுங்கா இருப்பான்டா. தயவுசெய்து உள்ள வர சொல்றா.
அப்படின்னு நீங்க நினைச்சுட்டு இருக்கேள். ஆனா இவன் போக்கு அப்படி இருக்காதே. நாம செய்யற தப்பெல்லாம் தான் ஆத்துல இருக்கிறவளுக்கு தெரிஞ்சுடுத்தேன்னு இனிமே ஆத்துல உட்காந்து கொட்டை முடிக்க ஆரம்பிச்சிடுவானே. நாளைக்கு குடிச்சிட்டு வருவான், மறுநாள் ஒரு பொண்ணோட வந்து நிற்பான். ஏப்பா இந்த அசிங்கமும் இந்த ஆத்துக்கு இன்னும் தேவைங்கிறல? நீங்க கொஞ்சம் பேசாம இருங்கோ.
இன்னும் ஏன்டா நின்னுட்டு இருக்க? சொன்னது காதுல விடலையா? பிரம்மஹத்தி போய் தொலையேன்.
சரி, நம்ம பார்வையிலேயே அவன் தப்பு பண்ணுவாங்கிற, அப்படிப்பட்டவனை வெளியே அனுப்பிச்சா இன்னும் அவனுக்கு சுதந்திரம் கொடுத்த மாதிரி ஆயிடாதா?
அப்படின்னா அவன் பண்ற தப்பெல்லாம் அங்கீகாரம் பண்ணி ஆத்துக்குள்ளேயே வச்சுக்க சொல்றேன், அப்படித்தானே?
இல்லப்பா, நீங்க நினைக்கிற மாதிரி நிச்சயமா நான் நடந்துக்க மாட்டேன்பா. என்ன நம்புங்கப்பா. அப்படி என் நடத்துற ஏதாவது தப்பு கண்டுபிடிச்சீங்கன்னா அந்த நிமிஷமே என் கழுத்தை பிடிச்சி வெளில தள்ளுங்கப்பா. நான் போயிடுறேன்ப்பா, நான் ஒரேடியா போயிடுறேன்ப்பா. ஆமாப்பா, நான் போயிடுறேன், நான் போயிடுவேன்ப்பா.
துரை மனம் திருந்தி மாணிக்கம் ஆயிட்டாராம். மன்னிப்பு கேட்க வந்திருக்கார். என்ன செய்யலாம் நீயே சொல்லு.
அப்பா, உங்க காலை பிடிச்சி கெஞ்சி கேட்டுக்கிறேன்ப்பா, அப்படிலாம் சொல்லாதீங்கப்பா. எனக்கு உங்களை விட்டா வேற யாரும் இல்லப்பா இப்போ. ப்ளீஸ்ப்பா, என்ன மன்னிச்சு ஏத்துக்குங்கப்பா.
டேய் ராகவா, ஏந்திரா, ஏந்திரு,
அப்பா ப்ளீஸ்ப்பா, நான் தப்பு பண்ணிட்டேன்ப்பா, ஏதோ தெரியாம பண்ணிட்டேன், என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை ஏத்துக்குங்கப்பா.
ஏந்திரா, ஏந்திரு. அப்பா என்னப்பா இது, ஏதோ தெரியாதனமா தப்பு பண்ணிட்டான், இனிமே பண்ண மாட்டான்ப்பா.
கண்ணா, அவனை உள்ள விட்.
அப்பா நான் பொறுப்பேற்றுக்கிறேன்ப்பா, விடுங்கோ, போடா.
ராகவா, ஒரு நிமிஷம். நீ என் காலில் விழுந்துட்டதுனால உன்னை மன்னிச்ச ஆத்துக்குள்ள அளவு பண்ணிட்டேன்னு நினைச்சுக்காத. கண்ணன் சொன்ன ஒரே வார்த்தைக்காக சரின்னு ஒத்துன்னு இருக்கேன். அது உன் நினைவில் இருக்கட்டும். உள்ள போ. நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன்டி.
ராகவா, ராகவா, சௌந்தர்யா ரோட்டில் மயங்கி கிடந்தா. நான் தான் அவளை காரில் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலுக்கு அட்மிட் பண்ணேன்.
கர்ப்பமாக இருக்கிறதுனால ஒரு வேளை மயக்கம் வந்துருதுன்னு நினைக்கிறேன்.
ஏ ஏன்டா ஏன் இந்த வேதனைப்படுத்துறதுக்கு பண்ற மாதிரி பண்ணிட்டு இருக்க? உன்னை யாரும் ஹாஸ்பிட்டல் கொண்டு போய் சேர்க்க சொன்னது அவளை? நானே அவளை மறந்துகிட்டு இருக்கேன். நீ பண்றதெல்லாம் பார்த்தா மறுபடியும் மறுபடியும் என்னையும் அவளையும் முடிச்சு போட்டு பாக்குற மாதிரி இருக்கு.
இல்லடா, என்னதான் இருந்தாலும் அவன் பாதிச்சது நான்.
என்னால தாங்கிறியா? நானே ஒதுங்கி இருக்கும்போது உனக்கு எதுக்குடா இந்த மாதிரி தேவையில்லாத வீண் சுமையெல்லாம்?
ராகவா,
இந்த பார்க்கண்ணா, ஒத்துக்கிறேன், உன்னாலதான் அப்பா என்னை ஏத்துக்கிட்டு இருக்கான்னு ஒத்துக்கிறேன். அதுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அதே மாதிரி என்னையும் ஸ்ரீயும் சேர்த்து வைக்க முடிஞ்சா பாரு, இல்லைன்னா விட்டுடு, நானே பாத்துக்கிறேன். அதே மாதிரி இந்த மாதிரி கண்டவங்களுக்கெல்லாம் காபந்து பண்ற வேலையும் உனக்கு வேண்டாம், புரியுதா?
என்ன ஷாம், புறப்பட்டாச்சா?
ஆமாம் மாப்பிள்ள.
ஏய், உங்க ஒர்க் ஷாப் பக்கத்துல ஒரு வீடு வந்திருக்குன்னு ராமச்சந்திரன் சொன்னாரு, போய் பார்க்கலான்னு இருக்கேன்.
சரி ஓகே மாப்பிள்ள, போகும்போது ட்ராப் பண்ணுறேன்.
ம், ஓகே.
என் தங்கம், என் வைரம்.
என்ன ஆர்த்தி, சமத்தா பால் குடிக்கிறானா?
குழந்தை காலையில இருந்து ஒண்ணுமே சாப்பிடல. எவ்வளவு பால் குடிக்கிறேன் தெரியுமா?
எவ்வளவு பாலா? என் பரத்தை கண்ணு வைக்காத.
ஷாம், வண்டியை தினம் தொடப்ப போல இருக்கு.
ஆ இல்லை மாப்பிள்ள, சும்மா.
இந்தாங்கண்ணா.
ஆ, காஃபி வந்துருச்சு, குடிச்சிட்டு அப்புறமா தொட. ஆ. கொத, நான் ஷாமோட கொஞ்சம் வெளியில போக வேண்டிய வேலை இருக்கு. ராமச்சந்திரன் வந்தாருன்னா என் செல்லுக்கு ஃபோன் பண்ண சொல்லு.
சரிங்க, நான் பண்ண சொல்றேன்.
கோதை, கோதை சீக்கிரம் வா.
என்னாச்சு?
கோதை, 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 குழந்தைக்கு பால் கொடுத்துட்டு இருந்தேன்.
ஆர்த்தி, என்னாச்சு குழந்தைக்கு? என்னாச்சு?
திடீர்னு வாயில நுர மாதிரி வந்துடுது. எனக்கு பயமா இருக்கு.
என்ன ஆர்த்தி நீ?
நீ பதப்படாத, நீ போய் ஒரு ஆட்டோ பிடி.
எனக்கு பயமா இருக்குண்ணா.
குழந்தை குடுமா, பாத்து.
பாத்து
சரி சரி சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, வா.
சீக்கிரம்.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, வா. Sister, child specialist doctor Magathi Parasuram இருக்காங்களா?
இருக்காங்க, வாங்க.
ஆ, எங்க?
ஒரு நிமிஷம் வெயிட் பண்ணுங்க.
என்னன்னா என் பரத்துக்கு என்னாச்சு?
எனக்கு மட்டும் என்ன தெரியும்? கொஞ்ச நேரம் சும்மா இரு ப்ளீஸ். டாக்டர்,
என்னாச்சு?
டாக்டர், குழந்தைக்கு பாட்டில் பால் கொடுத்தோம். கொஞ்ச நாழி கழிச்சு வாயில நொர நொறையா வந்து பெட்ஸ் மாதிரி வந்துடுத்து.
குழந்தைக்கு எத்தனை மாசம் ஆகுது?
ரெண்டு மாசம் ஆச்சுங்க.
நார்மல் டெலிவரியா சிசரினா?
சிசேரியன்.
நர்ஸ், குழந்தை தியேட்டர் கூட்டிட்டு வாங்க,
Yes doctor.
ஆ
கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க.
ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
பயமா இருக்குண்ணா.
ப்ளீஸ் கோத, தப்பா எதுவும் நடக்காது, ஒன்றும் ஆகாது, கவலைப்படாத.
பரத்துக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு பயமா இருக்குண்ணா.